மத வழிபாட்டு தலங்களை வைத்து இனவாதத்தை தூண்டும் செயற்பாடுகள் முன்னெடுக்கப்படுவதாக தெரிவித்துள்ள sri lanka ஜனாதிபதி anura kumara dissanayake அதற்கு தாம் ஒருபொழுதும் இடமளிக்க மாட்டேன் என்று சூளுரைத்துள்ளார். இனமத பேதமின்றி அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கக்கூடிய வகையில் தமது ஆட்சி அமையும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
ஜனாதிபதியாக பதவியேற்று ஒரு வருட காலம் பூர்த்தியாவதனை முன்னிட்டு முன்னெடுக்கப்படும் செயற்திட்டங்களின் ஆரம்ப நிகழ்வுகளை ஆரம்பித்து வைக்க ஜனாதிபதி anura kumara dissanayake வடக்குக்கு விஜயம் செய்துள்ளார். அந்த வகையில் இன்று முல்லைத்தீவுக்கு விஜயம் செய்து காலை புதுக்குடியிருப்பில் தென்னை முக்கோண வலயத்தினை ஆரம்பித்து வைப்பதற்கான நிகழ்வில் ஜனாதிபதி கலந்து கொண்டார். தொடர்ந்து இறுதிக்கட்ட போரின் போது பல உயிர்கள் காவு கொள்ளப்பட்டதன் அடையாளமான வட்டுவாகல் பாலத்தின் புனரமைப்பு பணிகள் ஜனாதிபதி anura kumara dissanayake அவர்களால் இன்று நண்பகல் ஆரம்பித்து வைக்கப்பட்டது. மிக நீண்ட கால கோரிக்கையாக இருந்த வட்டுவாகல் பால புனரமைப்பு பணிகளுக்கான திட்ட அறிவிப்பு பலகையை திறந்து வைத்து உரையாற்றிய ஜனாதிபதி அனைவரையும் சமமாக நடத்தும் ஆட்சியை முன்னெடுப்பதாக உறுதியளித்துள்ளார். இந்த நிகழ்வில் போக்குவரத்து நெடுஞ்சாலைகள் துறைமுகங்கள் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க, கடற்தொழில் அமைச்சர் சந்திரசேகரம், பிரதி அமைச்சர் உபாலி சமரசிங்க, வன்னி நாடாளுமன்ற உறுப்பினர்களான திலகநாதன், ஜெகதீஸ்வரன், ரவிகரன், மதகுருமார்கள், திணைக்களங்களின் அதிகாரிகள், தவிசாளர்கள், உத்தியோகத்தர்கள், பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டனர்.